ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற ஐபிஎல் தொடரில் மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்தர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையே நடந்த ஓடிஐ சீரியஸ் பற்றியும் வந்து அக்தர் வந்து பேசியிருக்காரு. ஆப்கானிஸ்தான் cricket ஐ வந்து பார்க்குறப்ப ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. cricket டோட குவாலிட்டி வந்து நாளுக்கு நாள் வந்து இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறது அவங்கள பார்க்குறப்ப நமக்கு வந்து தெரிய வருது. இப்போ வந்து ஒரு பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், வேறு ஏதோ ஆஸ்திரேலியா ஏதோ ஒரு டீம் எடுத்துக்கோங்க, அவங்களும் அப்பையிலேருந்து cricket டில் ஆதிக்கம் செலுத்துனாங்க, தொடர்ந்து வந்து டாப்பில் இருக்காங்க, நல்லா ஆடுறாங்க. பட் ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிறப்ப அந்த அணி வந்து ரொம்ப ஒரு அடிமட்ட லெவலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு கேமில் ஜெயிச்சு ரெண்டு கேமில் ஜெயிச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரியஸே வந்து கைப்பற்றுற அளவுக்கு வந்து அவங்க வந்து முன்னேறி இருக்காங்க. இன்னொரு புறம் பங்களாதேஷோட cricket வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மாதிரி ஆகுறாங்க, பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் மாதிரி வந்து ஆகுறாங்க. அந்த மாதிரி வந்து குர்பாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான வயசுலேயே வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. cricket டில் ஜாம்பவான் அப்படின்னா சச்சின். ஸோ அவர் பண்ண ஒரு ரெக்கார்டை குர்பாஸ் வந்து முறியடிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப நான் இது இந்த மாதிரி தான் cricket டில் ஒரு ஜாம்பவான் பண்ணதை அடுத்தடுத்து வர அடுத்த தலைமுறை பிளேயர்ஸ் வந்து முறியடிக்க முறியடிக்க தான் cricket வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். கண்டிப்பாக இவருக்கு வந்து ஐபிஎல் ஆக்ஷனில் நல்ல ஒரு விலைக்கு வந்து இவர் வந்து போவார் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். லாஸ்ட் சீசனில் இவர் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் வந்து ஆடினார். இருந்தாலும் அவருக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து அவருக்கு வந்து கிடைக்கல. பட் வரப்போகிற சீசனில் கண்டிப்பாக இவர் வந்து நல்ல தொகைக்கு வந்து எடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அக்தர் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்திய அணி நியூசிலாந்து கிட்ட தோத்தது, அடுத்து ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் வந்து போகிறது, இதை பற்றியும் வந்து அக்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐபிஎல் அப்படிங்கிறது மற்ற நாட்டில் நடக்கக்கூடிய T20 லீகுக்கும் ஐபிஎலுக்கும் இடையான வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்தியா, பாகிஸ்தான் இந்த மாதிரி ஏசியா கண்ட்ரீஸில் cricket டை வந்து ஒரு எமோஷனலாக வந்து மக்கள் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. cricket டுக்காக வந்து என்ன வேணாலும் வந்து பண்ணுவாங்க. இன்னொரு புறம் பிசிசிஐ வந்து ரொம்ப ஒரு பணக்கார cricket வாரியம், அதனால் எக்கச்சக்கமான கோடிகளை வந்து கொட்டுறாங்க. அதனால் வந்து எந்த நாட்டு வீரராக இருந்தாலும் மற்ற T20 லீக்ஸில் ஆடுறாங்களோ ஆடலையோ ஐபிஎல்ல வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து விருப்பப்படுறாங்க. தொடர்ந்து அவங்களோட பேரை வந்து பதிவு பண்ணுறாங்க. இது வந்து ஒரு புறம் பார்க்குறப்ப இது வந்து ஃபாரின் cricket கண்ட்ரிக்கு வந்து ரொம்பவே உதவியாக வந்திருக்கு. ஏன்னா நம்மளுடைய டெக்னிக்ஸு, நம்மளுடைய பிச்சை பற்றி அவங்க வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்க பிச்சு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து அங்கே போய் நம்ம ஆடுறப்ப தான் தெரிய வரும். பட் ஐபிஎல் ஆடுறதுனால இந்தியாவில் இருக்க எல்லா பிச்சர்ஸ்லையுமே வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து ஆடிடுறாங்க. அப்போ இந்தியாவுடைய டெக்னிக்கு, இந்திய பிச்சில் எந்த மாதிரி ஆடணும் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுடைய டாக்டிக்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருது. இந்தியாவுடைய ரகசியங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சர்வசாதாரணமாக வந்து ஐபிஎல் மூலமாக வந்து போயிடுது அப்படின்னே சொல்லலாம். அதேமாதிரி வரப்போகிற ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களோட ஃபாரின் பிளேயருக்கு தான் வந்து அதிகமான கோடிகளை வந்து கொட்டுவாங்க உரிமையாளர்கள் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்லால் இந்தியாவுக்கு தான் ஆபத்துன்னு சொல்லலாம். ஒன்று, நம்மளை பற்றின எல்லா ரகசியத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னொன்று, ஐபிஎல் அப்படிங்கிறப்ப இந்திய வீரர்களுக்கு தான் அதிக சம்பளம், ஃபாரின் பிளேயருக்கு மேக்ஸிமம் இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிமிட் வந்து செட் பண்ணணும். ஒரு இந்தியாவில் நடத்துறீங்கன்னா நம்ம பிளேயர்ஸை விட மற்ற பிளேயர்ஸ்க்கு வந்து அதிகமான சம்பளம் கொடுக்குறப்ப அதுவுமே வந்து முரணாக தான் வந்து எனக்கு வந்து தோணுது. பட் ஆனால் அது மாறுற மாதிரி தெரியலை. வரப்போகிற தொடர்லையுமே ஃபாரின் பிளேயருக்கு தான் வந்து அதிகமான கோடியை வந்து கொட்டுவாங்க அப்படின்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். கண்டிப்பாக அதான் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து இப்போ சமீபத்தில் இந்தியா சொதப்புனதுக்கெலாம் காரணம் வந்து ஐபிஎல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நன்றி.